ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தாங்க தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கோட் படத்துலேருந்து தேர்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் அந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் அது வந்து தப்பு. அந்த ஒரு தேர்ட் சிங்கிள் அப்படின்றது வந்து விரைவில், அதாவது கூடிய விரைவில் இன்னும் 24 ஹவர்ஸில் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது எப்போ ரிலீஸ் ஆக போகுது, அப்புறம் கோட் படத்துலேருந்து சில அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கு. அது என்னென்ன அப்டேட்ஸ் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தளபதி ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தளபதிக்கான அப்டேட்ஸ் எது வந்தாலும் நம்ம உடனுக்குடனே நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆன்லைன் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க அப்டேட்டு வந்துருச்சுங்க. தளபதி ஃபேன்ஸு கொளுத்து ஒரு நொறுக்கலான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமேவும். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு பிக்கு தான். நேற்று வந்து 5 மணிக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு சில நெட்வொர்க் இஷ்யூனால நம்ம வந்து வீடியோ போட முடியல, அதனால் இப்போ போடுறோம். அதாவது தேர்டு சிங்கிள் அப்படின்றது வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கோட் படத்துலேருந்து தேர்டு சிங்கிள் அப்படின்றது வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். பட் அந்த தேர்டு சிங்கிள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 3/8/24, அதாவது நாளைக்கு வந்து அந்த ஒரு தேர்டு சிங்கிள் அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து அஃபீஷியலாக படக்குழுவிலேருந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் இந்த ஒரு சாங் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு தரமான ஒரு சாங்காக இருக்க போகுது. பட் லவ் சாங்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அனிருத் சார் வந்து இந்த ஒரு சாங் வந்து பாட போகிறாரு, பாடியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும், அதுக்கப்புறம் வந்து மியூசிக் வந்து நம்மளோட யுவன் சங்கர் ராஜா சார் வந்து மியூசிக் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னும், இது வந்து ஒரு ரொமான்டிக்கான ஒரு லவ் சாங்காக இருக்கும் அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. இந்த ஒரு சாங் அப்படின்றது வந்து எக்கச்சக்கமான ஒரு பிரபலயத்தை உருவாக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சாங்க்கான அப்டேட் வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து நிறைவேறி இருக்குது. ரொம்ப நாள் கழித்து ஒரு அப்டேட் வந்த மாதிரி ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சின்ன ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு ஒரு அப்டேட் வந்து தரப்போகிறேன் அப்படின்னு வந்து வெங்கட் பிரபு சார் வந்து சொல்லியிருக்காரு அந்த ஒரு ட்விட்டரில். அதை பார்க்கும்போது தளபதி ஃபேன்ஸ் அது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் என்னவா இருக்குன்னு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அது என்னவா இருக்கும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோ வந்து சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தேர்டு சிங்கிள் அப்படின்றது வந்து நாளைக்கு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவு வந்து ஈவினிங் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு சில சமயம் 11 மணி, ஒரு 10 மணி, 10:30 காலையில் டைம்லேயும் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு சாங் வந்து ஈவினிங் டைமில் ஒரு 6 மணிக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம்.
கட்டுக்கடங்காத வியூஸ் வந்து நாளைக்கு வந்து போகும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. படைக்கக்கூடாத ஒரு சாதனையை வந்து இந்த ஒரு சாங் வந்து படைக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்லியிருந்தோம், இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு ஒரு அப்டேட் வரப்போகுது. அது என்ன அப்படின்னு வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதாவது 11 மணிக்கு அஃபீஷியலாக வந்ததுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுவோம். அது என்ன அப்டேட்டாக இருக்கும்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஒரு ட்ரீசரோட அப்டேட்டோ அல்லது ஒரு ட்ரெய்லரோட அப்டேட்டோ, அப்படி இல்லைன்னா இந்த தளபதி தரிசனத்துக்கான அந்த ஒரு டேட்டோ கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க படக்குழுலேருந்து. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. 11 மணிக்கு அஃபீஷியலாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துடும். அது என்ன அப்படின்றத வந்து நம்ம டீட்டெயில்ஸாக வந்து அஃபீஷியலாக வரவும் அது என்ன அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. பட் ட்ரீசர் ஆர் ட்ரெய்லர் அல்லது இந்த ஒரு தரிசனம், தளபதி தரிசனம், அதாவது ரிலீஸ் டேட்டு, இந்த மூணில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதாவது தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம ALL iN ONE channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். தளபதி அப்டேட்ஸ்க்கு வந்து நம்ம ALL iN ONE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you all.